அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு மனுஷனாவது மனுஷியாவது, ஆமென், பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறது எப்படி என்று சொல்லி பார்த்தால், அவன் எதனால் பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறான், எதனால் அவன் தூண்டப்படுகிறான், அந்த ஆசையானது அவனை தட்டி எழுப்புகிறது என்று சொல்லி பார்த்தால், ஆமென், பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தருடைய இறைவாக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள், மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாக இருக்கும். ஆமென். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு புறம்பாய் பாவம் செய்கிறான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் சரீரமானது தேவனால் பெற்றும் உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக இருக்குது என்று நீங்கள் அறியீர்களா? அப்போ ஒரு மனுஷன் எதனால் பாவத்திற்குள்ளாக அடிமைத்தனத்திற்குள்ளாக மாறிக்கொண்டிருக்கிறான் என்று சொல்லி பார்த்தால், பரிசுத்த ஆவியானவர் அவர் சரீரத்தில் இருக்கிறாரா என்று சொல்லி அவன் உணர்ந்து கொள்ளவில்லை. ஆமென். உணர்ந்து செயல்பட அவன் முடியவில்லை. ஏனென்று சொன்னால் பாவமானது அவனை ஆட்கொண்டிருக்கிற. அருமையான சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியானவர் நம் உள்ளத்தில் இருக்கிறார். அவரை துக்கப்படுத்த வேண்டாம். அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.